நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை. இப்போது இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிக்கும் வர வழங்க இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ராசி வாரியாக பார்க்க இருக்கிறோம். நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நாம் பலன்களை சொல்லி வருகிறோம். இப்பொழுது நாம் ராசிக்குள் செல்லலாம். இப்பொழுது நாம் மீன ராசியை பார்க்க இருக்கிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாவது ராசி. இந்த மீன ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க இருக்கிறது என்பதை பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. இந்த மீன ராசிக்கு பொற்காலம், சுபீட்சமான ஒரு காலம். காட்டில் மழை, பொற்காலம் சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்படி கிரகங்கள் நல்ல பலனையே வழங்க இருக்கிறன்ற அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், உங்கள் ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பதினொன்றுக்குரிய சனி பகவானும் சுபத்தன்மையில் ஆட்சி நிலையில் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. ஒரு பதினோராம் இடத்துல ஒரு தீய கிரகம் இருந்தால் கூட நல்லதே செய்யணும்னு ஒரு விதி ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஆனால் பதினொன்றுக்குடையவன் பதினொன்னில் ஆட்சி நிலை என்று என்பதும் அதில் குரு பகவான் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அதில் இணைந்திருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம். தொடாததெல்லாம் கூட தொடங்கக்கூடிய ஒரு வாரம். எதை செய்தாலும் லாபம், எதை சொன்னாலும் அதனால் அனுகூலம். பணம் பல வகையில் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. பணம் மழை பொழியக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. பொருளாதார மேன்மை இருக்குது. அடுத்தது உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல். எது சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சால் கூட அது பெருசாக பூதாகாரமாக ஆகி பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. நான் சிம்பிளாக தாங்க செஞ்சேன், அது கடைசியில் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகுன்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதுதான் பதினோராம் இடத்து கிரகம் செய்யக்கூடிய ஒரு வேலை.
இரண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் வீட்டை பார்க்கிறார் செவ்வாய் பகவான். குடும்ப மேன்மை இருக்குது, குடும்ப ஒற்றுமை இருக்குது, சந்தோஷம் இருக்குது. உங்கள் வாக்கு வன்மை, அதாவது வாக்கு மேன்மை இருக்கிறது என்று சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கு செயலுக்கும் மதிப்பும் மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இளைய சகோதரத்தால் ஆதாயம் உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு உற்சாகமான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியம் பெறக்கூடிய உயர்வான ஒரு சூழல். நாலாம் இடத்து அதிபதி எட்டில் இருந்தாலும் குறைவொன்றும் இல்லை, திருப்திகரமாக இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். கன்னியை, அவருடைய இன்னொரு வீடான கன்னியை குரு பகவான் பார்க்கிறார். அப்போது ராசிநாதனும் எட்டில் இரு புதன் எட்டில் இருந்தால் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதன் மறைந்தாலும் நிறைந்த தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லைங்க. அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், அது கடகம். அதுலேயும் குறிப்பாக வெளிநாட்டில் கல்வி பயிலக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு அங்கேருந்து இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். ஏன்னா அஞ்சாம் இடம் சந்தோஷஸ்தானம், குரு பார்க்குறார். ஆறுக்குடையவன் எட்டில் இருக்கிறார் சூரியன். அவர் கெ உங்களுக்கு பொறுத்தவரையிலேயே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு தான். தந்தையால் அனுகூலம் நிச்சயமாக கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. இருந்த போதிலும் சூரியன் நீச்சப்பட்டு சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் எல்லோருமே அரசு ஊழியர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். தந்தைக்கும் உடம்பு முடியாமல் போகலாம். அவங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் மங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அரசியல்வாதிகளும் கொஞ்சம் அனுசரணை அனுசரணையாக போகக்கூடிய ஒரு காலகட்டம்.
மற்றபடி பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். வாழ்க்கை துணை ஏழு குடையவன் எட்டில் இருக்கிறார். வாழ்க்கை துணை வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய அமைப்பு இருந்து அதனால் ஒரு பொருளாதார மேன்மை, சந்தோஷம், ஆதாயம் கிடைக்க பெறுவீர்கள். பரஸ்பரம் ஒற்றுமையாக இருப்பீங்க. கணவன் மனைவி வீட்டிற்கு வரும் விருந்தாளிகள் கூட உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். நட்பு வட்டாரம் உங்களுக்கு சந்தோஷமாக உறுதுணையாக இருப்பார்கள். பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் கூட இப்பொழுது ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமே. எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். உங்கள் ராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு அறிமுகம் இல்லாத இடங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்கள், பேசுங்கள். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. ஒன்பதில் கேது பகவான் இருக்கிறார். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். வெளிநாடு வெளியூர் போயிட்டு ஆன்மீக டூரோ அல்லது இன்ப சுற்றுலாவாக எது இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன திருப்தியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம். பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். பெண்களால் அனுகூலமான ஒரு வாரம். அதே நேரத்தில் கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு வாரம். பதினோராம் இடத்து குரு பகவானை பற்றி சனி பகவானை பற்றி நம்ம சொல்லிட்டோம். மு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு மூணு நாள் சந்திராஷ்டமம் இருக்குங்க. மூணு நாலு அஞ்சு அந்த சந்திராஷ்டம தினங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன, குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.